நம்ம வாழ்க்கையில் ஒரு செயல் நடைபெறணும்னு இறைவன் முடிவு பண்ணிட்டா அது நம்ம முயற்சி செய்யலைனா கூட அது நடந்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவமே உதாரணம். சில வருடங்களுக்கு முன்னால் நான் அமர்நாத் யாத்திரை போயிருந்தப்போ நடந்த சம்பவம் இது. அப்போ அமர்நாத் யாத்திரை போகிறதா எனக்கு ஐடியா இல்லை. ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து என்ன மாதிரி ஒரு சன்னியாசி ஒருத்தர் வந்து இப்படி அமர்நாத் யாத்திரை போகலாம்ப்பா, கிளம்புற வர்றையா அப்படின்னு கூப்பிட்டாரு. சரி போகலாம், அப்போ இருந்த மனநிலைக்கு நான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் கையில் காசு இல்லைங்க என்கிட்ட அப்படின்னு ஒன்று, இல்லை நான் வச்சிருக்க காசெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு. சரின்னு நான் அவரை நம்பி கிளம்பி போயிட்டேன். எனக்கு மொழி தெரியாது, அவருக்கும் மொழி ஹிந்தி தெரியாது. ஆனால் அவருக்கு ஏற்கனவே ஒரு தடவை போயிட்டு வந்திருக்காரு, கொஞ்சம் அந்த அனுபவம் இருக்குது அவருக்கு. எங்க என்கிட்ட மொழியும் தெரியாது, கையில் காசும் இல்லை. சரின்னு நான் கிளம்பி போகிறேன். கிளம்பி போகிறப்போ நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்குறோம். இறங்கி அடுத்து அதுக்கு முன்னாடி ட்ரெயின்லாம் எப்போ வரும் அப்படின்னு நல்லா விசாரித்து பார்த்துட்டு அங்கேயே அந்த ட்ரெயின்லாம் அன்றைக்கி அந்த நாள் ஃபுல்லாக அங்கேயே ஓடுது. அப்போ பார்க்கும்போது அந்த நண்பரை நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த அவர் எங்கே போ எங்கே போயிட்டு வரேன்னு போனார், காணோம் திடீர்னு. என்கிட்ட மொபைல் ஃபோனும் கிடையாது, அவர் எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள முடியல. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன்லேயே படுத்துருந்துட்டு பார்த்தா அவர் வரவே இல்லை. சரி என்னடா பண்ணுறது, வந்துட்டோம், கையில் காசும் கிடையாது, சுத்தமாக காசு கிடையாது, மொபைல் ஃபோன், என்னுடைய மொபைல் ஃபோன் ரிப்பேர், என்ன பண்ணுறது, யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியாது. என்ன இது, இனி எப்படி அமர்நாத் நம்ம தனியாக எப்படி கிளம்பி போகிற? ஜம்மு காஷ்மீர், உங்களுக்கு அமர்நாத்துங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஜம்மு காஷ்மீர் இமயமலை பகுதியில் உள்ள பனிலிங்கம், அங்கே போகணும். திரும்பி போகிறனால அதுக்கும் காசு இல்லை. சரி என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோமே அப்படின்ட்டு, இவ்வளோ தூரம் நம்மளை கூப்பிட்டு வந்து எரியணும்னு அடுத்து என்ன பண்ணணும் அவருக்கு தெரியல அப்படின்ட்டு அமைதியாக இருக்கிறேன். அப்போ அங்கே உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு சாது ஒருத்தர் வர்றாரு. வந்து பார்த்துட்டு என்கிட்ட பேசுகிறாரு. அவருக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தெரியாது. ஆனால் ஏதோ அவர் சொல்கிறாரு, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன். அப்புறம் ஒரு புரிதல் ஏற்படுது, இப்படி தான் அமர் அமர்நாத் யாத்திரைக்கு தான் போகிறேன் அப்படிங்கிறது அவருக்கும் தெரியுது. அவரு அங்கே தான் வர்றாரு. சரி நான் நான் போகிறேன், வாங்க போகலாம் அப்படிங்கிறாரு. ஐயா என்கிட்ட காசு இல்லையா, எதுவும் அதெல்லாம் பைசா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போகலாம் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்ட்டு அவர் ரொம்ப அப்பயே ரெண்டு யோசனை, அப்படியே திரும்பி போயிடலாமா, இங்கேயே வந்து மொழி தெரியாமல் மாட்டிக்கிட்டோம், இன்னும் ஜம்மு காஷ்மீரில் போய் நம்ம இமயமலையில் போய் மொழியும் தெரியாமல் கையில் காசு இல்லை, ஃபோனு ரிப்பேரு, யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியாது அப்படின்னு யோசிக்கிறேன். சரி என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு கிளம்பி அவர் கூட போகிறோம். போய் ஜம்மு ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்குறோம். இறங்கிட்டு அப்புறம் அடுத்து சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து சாது சன்னியாசிகள் எல்லாம் இலவசமாகவே அங்கே இருக்கிற ஆசிரமங்கள் இருக்குது, அது மூலமாக ஏற்பாடு பண்ணி அமர்நாத் யாத்திரைக்கு கூப்பிட்டு போவாங்க. அந்த அடிவாரம் வரைக்கும் கூட பகல்காம் வரைக்கும், இப்போ சமீபத்தில் துப்பாக்கி தூடு சூடு நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பகல்காம் வரைக்கும் பஸ்ஸில் கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம போகணும்.
சரி இப்படி இப்போ இதை பற்றி விசாரிச்சுட்டு இருக்கலாம். விசாரிச்சுட்டு அவர் அங்கங்கே தெரிஞ்சவங்ககிட்ட விசாரிக்கிறார். அந்த ஆசிரமம் எங்கே இருக்குது போகிறதுக்காக விசாரிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் ஏதாச்சும் பார்க்குறப்ப அவரையும் நான் மிஸ் பண்ணிடுறேன். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் தேடி தேடி போகிற பார்க்குறேன், அவரை காணோம். நான் ஒரு பக்கம் போனேன், அவர் ஒரு பக்கம் போனார், எப்படியோ மிஸ் ஆகிட்டார். அதை ஃபோனும் இல்லை, கான்டாக்டும் பண்ண முடியல. என்னடா இப்படி வந்து மாட்டிட்டோமே, சரி பரவாயில்ல எப்படி இருந்தாலும் நடக்கிறது நடக்கிறத போகுது பார்த்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். சரி நம்ம அவர் சொன்ன அந்த ஆசிரமத்து பேர் எனக்கு ஞாபகம் இருந்துச்சு, கீதா மந்திர் அப்படின்ட்டு. சரி அங்கே போயிட்டு அங்கே எப்படியோ நம்மளை யாத்திரை கூப்பிட்டு போயிடுவாங்களா, சரி அங்கே போகலாம் அப்படின்ட்டு போய் விசா ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட எனக்கு தெரிஞ்ச பாஷையில் நான் எப்படியோ வேறு ஒரு யாரோ ஒரு இங்கிலீஷ் பேசி சொல்கிறேன் அவர்கிட்ட. அவர் ஒரு வழி சொல்கிறார், இப்படி போங்க, நீங்கள் போனால் பத்து கிலோமீட்டர் தான் போயிடலாம் அப்படிங்கிறார். வாங்க ஆட்டோவில் இறக்கி விட்ருக்கிறார். ஐயா என்கிட்ட பைசா இல்லை அப்படின்னு. பைசா இல்லையா, சரி சரி அப்படின்னு. அப்புறம் சரி நான் நடந்தே போகிறேன். நடந்தே வழியும் தெரியாது, எப்படியோ அவர் சொன்ன வழியை வச்சுட்டு போகிறேன். போயிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு ஆட்டோ வருது. அதே ஆட்டோ விசாரிச்ச ஆட்டோ வருது, வந்து எனக்கு பக்கத்தில் நிற்கிது. பாப்பாஜி யாவோ வாங்க போகலாம் அப்படின்னு இறக்கி விட்றேன் அப்படிங்கிறார். அப்புறம் பார்த்தா அவருக்கு அந்த வழியில் ஒரு சவாரி போக வேண்டிய வேலை வந்திருக்கு. அதனால பார்த்துட்டு நான் ஏற்றி விட்றேன் வாங்க, காசெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு போய் அந்த ஆசிரமில் இறக்கி விட்டார், கீதா மந்திர்னு சொல்லிட்டு. அங்கே வந்து நம்ம ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃப் எல்லாம் சப்மிட் பண்ணோம்னா நம்ம இப்போ செக்கப், ஏன்னா உடல்நிலை தகுதி வேணும். அங்கே அந்த பணியில் போகிறோம்னா அது தகுந்த இது இருக்கணும். அது எல்லாத்தையும் செக்கப் பண்ணி எனக்கு அப்ரூவ் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு காலையில் உங்களுக்கு பஸ்ஸு நாலரை மணிக்கு நீங்கள் படுத்துங்க, உங்களுக்கு கூப்பிட்டு போவோம் அப்படின்ட்டாங்க. அந்த நேரத்தில் காலில் வேறு எனக்கு இந்த சின்ன புண்ணு, அந்த புண்ணு பெருசாகிட்டே வருது. இந்த புண்ணோட எப்படி யாத்திரை போக போகிறோங்கிற கவலை, கூட யாரையும் மொழியும் தெரியாது. சரி போடா அப்படின்ட்டு அப்புறம் எப்படியோ யாத்திரை தொடங்குது. பகல்காமில் போய் பஸ்ஸில் ஏறி பகல்காம் அடிவாரத்தில் இறக்கி விடுறாங்க. கிளம்புறோம். இப்படிதான் போக போகிறோம்னு நினச்சேன். ஆனால் போகிறதுக்குள்ளே அந்த காலில் இருந்த புண்ணு போகிற வழியிலே குணமாயிருச்சு. போய் அமர்நாத் யாத்திரை முடிக்கிறோம். நல்லபடியாக முடிச்சுட்டு அந்த லிங்கத்தை அமர்நாத் அது அந்த பனிலிங்கம் தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்து இறங்கி வந்து சேர்ந்துடுறோம். வந்து ஒரு ஆசிரமத்தில் மறுபடியும் தங்கியிருக்கிறோம். அவர் தங்கியிருக்கிறப்ப சரி அப்போ அங்கே ஒரு தமிழ்காரங்க பறக்க பாருங்க, தமிழ்கார ஃபேமிலி ஒருத்தர், அப்பா ரெண்டு பசங்க, அவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து சாமிஜி இப்படி நாங்கள், அவங்க வந்து கோயம்புத்தூர், நாங்கள் இப்படி rishikesh haridwar போகலாம்னு இருக்கோம், நீங்கள் வாங்க அப்படியே போகலாம் எங்கள் கூட. ஐயா என்கிட்ட காசு இல்லைங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் வாங்க போகலாம், நாங்கள் பார்த்துக்குறோம் வாங்க அப்படின்ட்டு அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அவங்க கூட போய் rishikesh, haridwar, kasi, kasi விஸ்வநாதர் தரிசனம் இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப திருவண்ணாமலை வந்துட்டோம். இதை எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அமர்நாத் யாத்திரை இங்கேருந்து கிளம்புறோம்னு நான் முடிவெடுக்க வரைக்கும் அங்கே போகிற ஐடியாவே எனக்கு இல்லை. டக்குன்னு அந்த நண்பர் வந்து கூப்பிட்றாரு, கிளம்பி போகிறோம். திடீர்னு அவரையும் அவரும் என்னை இடையில விட்டு பிரிகிறாரு. எனக்கு மொழி தெரியாது, கையில் காசு இல்லை, ஃபோன் ரிப்பேர், யாரையும் கான்டாக்ட் பண்ண முடியாது, எதுவுமே இல்லாத ஒரு நிர நிராயுத பாணின்னு சொல்லுவாங்க. அப்படி நிராயுத பாணி நிலைமையில இருந்தும் அமர்நாத் யாத்திரை முடித்து rishikesh போய் haridwar போய் kasi விஸ்வநாதர் தரிசனம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வந்து சேர்ந்துருக்கு. அப்போ போய் வந்து பின்னாடி இதை யோசிச்சு பார்க்குறேன், இது அப்படியே என்ன கண்ணை கட்டிக்க ஒரு நம்மளை மீறி ஒரு செயல் நடந்திருக்கு. இதில் நான் என்னுடைய முயற்சி எதுவுமே இல்லை, நான் யாருக்கிட்டையும் போய் எதுவும் கேட்கவும் இல்லை. அது அதோ அதுக்கு தகுந்த மனிதர்கள் வர்றாங்க, அது அது நடக்குது, அப்படியே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது செயல்கள்.
அப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருடைய வாழ்விலும் சரி, நீங்கள் இப்படி நம்மளைய நம்மளுடைய அறிவுக்கு மேற்பட்ட சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால தான் எப்பவுமே அந்த மேலான சக்திக்கிட்ட சரணடையணும், அது மேலே நம்பிக்கை வைக்கணும். சரி, என்ன நடக்குதோ நடக்கட்டும், பார்த்துருவோம், உனக்கு தெரியும்ல, நீ தானே படைச்ச, பார்த்துக்க அப்படிங்கிற தைரியத்தை நம்ம அதுக்கிட்ட சரணடைஞ்சு நம்ம எதையும் எதிர்கொள்கிற திறன், என்ன நடந்தாலும் நான் பார்த்துருவேன், பார்க்கல என்னதான் நடக்குன்னு பார்த்துருவோமே, என்ன நடந்துடும் அப்படிங்கிற ஒரு எதிர்கொள்கிற திறன், அதுவும் அந்த சக்தி மே மேலான சக்தி மேலே நம்பிக்கை இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஆச்சரியங்கள் நடக்கும், எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கும்.